ஒரு பெரிய குளத்தில் ஒரு ஆமை வாழ்ந்தது. அந்த குளத்தில் இரண்டு நாரைகள் வந்தன. ஒரு நாள் அந்த குளம் தண்ணி இல்லாமல் வறண்டு போச்சு. நாரைகள் ஆமையிடம் சொன்னது, நாங்கள் மற்றொரு பெரிய குளத்துக்கு போகிறோம், நீயும் வாரியா? ஆமை சொன்னது, ஆமாம், நானும் வாரேன், ஆனால் நானால் நடக்க முடியாதே. இதற்கு நாரை ஒரு யோசனை சொன்னது. அவை நீளமான ஒரு குச்சி எடுத்து, என் அழகுல ஒரு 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 முனையையும் உன் வாயில இன்னொரு முனையும் பிடிச்சிக்க, நான் உன்னையும் மேலே தூக்கிட்டு போய் உன்னையும் அந்த குளத்துல வந்து விழுந்தேன். நாரை பறந்தது வானின் உயரமாக. பாதையில் கீழே இருந்த மக்கள் எல்லாம், ஆ பாருங்க, நாரை ஒரு ஆமை தூக்கிட்டு செல்கிறது. அது ஆமை கேட்டதும், ஆம் அது நானா என்று பெருமையோடு சொன்னது. அது ஆனால் வாய் திறந்தவுடன் அந்த குச்சியை விட்டது. ஆமை கீழே விழுந்து உயிரை விட்டது. பேச வேண்டிய இடத்துல தான் நம்ம பேச வேண்டும். பைபிள் அடிப்படையில் உங்களுக்கான வசனம் இதோ.